தயவு. அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை. கண்ணை நம்பாதே, பெண்ணை நம்பாதே. கண்ணை நம்பாதே, பெண்ணை நம்பாதே. பெண்ணியல் மனமும் ஆண் இயல் அறிவும் அன் உற அமைத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணியல் மனமும் ஆணியல் அறிவும். பெண் திரள் புறத்தும் ஆண் திரள் அகத்தும் அண்டுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. பெண் என்பது இங்கு மனம் ஆகும். புற தேகத்தோற்றத்தை வைத்து ஆண் பெண் என்பது பொய் என்பார் வள்ளலார். உண்மையில் ஆண் பெண் என்று ஒன்று இலதே, ஒருவாறு கரு தங்கி வளர்வதால் கொள்ளலாம் என்பார் வள்ளலார். யாவரும் மனித தேகம் கொண்ட ஆண்மக்களே. மனிதனுக்கு அது ஆணாகிலும் சரி பெண்ணாகிலும் சரி, இருபாலார்க்கும் மனம் என்பதுதான் உண்மையில் பெண் ஆகும். இது ஆன்மாவுக்கு புறத்திலிருந்து மனிதனை அழைக்கும் ஒரு தத்துவ கருவி. உள் உறையும் தன்மையாகிய அறிவின் படர்க்கை நிலையே மனம் ஆகும். பெண் புத்தி பின் புத்தி என்பர். மனமான சிறுவன் மதியான குருவையும் மதித்திடான் சும்மா இரான் என்பது திருவருட்பா தெய்வமணி மாலை சத்திய வாசகம். அடுத்து கண் என்பது இந்த பெண் ஆகிய தேகத்தினிடத்தில் பொருந்தியுள்ள ஒரு பொறி ஆகும். கண்ணின் வேலை முன்னிலையில் உள்ள பொருளை மனத்திற்கு தெரிவிப்பது. மனமோ கண்காட்டும் பொருளின் ரூப சொரூப சுபாவங்களை கருத்தில் கொண்டு அதன் உண்மை தன்மையை விசாரியாமல் அப்படியே ஏற்றுக்கொண்டு மயங்கி தியங்கி முயங்கி பின் கயங்குவது. தனு கரணாதிகள் தாம் கடந்தறியும் ஓர் அனுபவம் ஆகிய அருட்பெரும் ஜோதி. தனு என்பது உடல், கரணாதிகள் என்பது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். தனுவையும் கரணாதிகளையும் தாம் கடந்து நின்று அறியும் போதுதான் அருட்பெரும் ஜோதி அனுபவமாகும் என்பது அகவல் தரும் தகவல். கண்ணை நம்பாதே, பெண்ணை நம்பாதே, அகத்தில் பொருந்தி மெய்யறிவே வடிவாகி நிலை. தயவு. தயாநிதி சுவாமி சரவணன் அவர்களுக்கு நன்றி.